அன்று தவறான சில துரோகிகளால் நாங்கள் வீழ்த்தப்பட்டோம். அந்த துரோகிகள் எல்லாம் இன்று நன்றாக இருக்கிறார்கள். அந்த துரோகிகள் முகத்தில் கரியை பூசுகிற அளவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சரியாக அமையும்.
தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுறேன்னு சொன்னாருங்க கேப்டன்.
தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவேன்.
யாரு கேட்டா மக்கள்
போல மனம் படைச்ச மன்னவனே.
உங்களுக்கு தெரியாது கிடையாது. அதிமுக, திமுக இல்ல மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து சாப்பாடு கோட்டர் கொடுத்து வேனுக்கெல்லாம் இப்போ எல்லாம் வேனு வச்சு கொடுத்து அவங்க கூப்பிட்டு வராங்க. ஆனா நாங்க அந்த மாதிரி கிடையாது.
என்னையா காசு கொடுத்தேன், ஒன்றும் கொடுக்கல. இந்த உள்ளங்கள் எனக்கு கிடைச்சது, அது எனக்கு போதும்.
கொக்கரித்து கொண்டிருக்கும் குள்ளநரி கூட்டத்துக்கு சரியான பாடம் கற்பிக்கக்கூடிய வகையிலே
என்னுடைய தலைவர் மனநிலை சோர்ந்து போவதற்கும் மனநிலை பாதிக்கப்பட்டதற்கும் முழு முழு காரணமே இந்த மீடியா தான்.
என்னை திட்டி தான் அவனுக்கு ஒரு பத்து ரூபா வருமானம் வருதுன்னா திட்டிட்டு போட்டுமே.
கூட அந்நியர் வந்து ஆலோசனை கொடுத்தாங்க. அந்நியர் கொஞ்சம் அழுதுட்டாங்க. அதை பார்த்த உடனே எங்களுக்கு அழுகை அழகியா வந்துச்சு.
சந்தானம் இங்கே வாடான்னு அன்போடு கூப்பிடுவார். அந்த இதய தெய்வத்தை எங்கள் வாழ்நாள் முழு முழுவதுமே நாங்கள் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறோம்.
ஒரு நல்ல மனிதனை நம்ம தமிழ்நாடு மிஸ் பண்ணியாச்சு.
கேப்டன் வாழ்ந்தார் இல்லையா, அந்த வாழ்ந்த வாழ்க்கை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொள்கை.
ஏங்க கூட்டம் யாருக்குங்க கூடல?
இங்க இருக்கிற தலைகளை எண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு குமிஞ்சிருக்காங்க.
அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு திரிஷா வந்தாலும் நீங்கள் அந்த கூட்டம் கூடும்.
தமிழக முதல்வராக இருந்து மறைந்து போன திரு முதல்வர் கலைஞர் அவர்கள் கூட பாலில் நழுவி பழம் விழப்போகிறது என்று கூறியிருந்தார்கள். அன்று நாங்கள் சரியான முடிவு எடுத்திருந்தால் இன்று தமிழ்நாட்டிலே நாங்கள் நினைத்ததுதான் சட்டம்.
கேப்டனுக்கு வெகுளி எங்க கேப்டன் கோவம் தான் வரும், யாருக்கும் துரோகம் நினைக்க மாட்டார். நல்லா நல்லா எட்டே வாட்டி கை நோங்கி அடிக்கிறதுக்கு நான் ரொம்ப குரங்கு மாதிரி சேட்டை மாதிரி பண்ணிட்டு இருப்பேன். ஏடா போட நீங்கள் விஜய் மாநாட்டில் அந்த இதில் செத்தாங்க பார்த்தியா நாற்பத்தொரு பேர், அதெல்லாம் யார் காரணம்?
நாற்பத்தோரு உயிர் என்ன சாதாரணமா? எங்க அண்ணன் சொல்றீங்களே விஜய், அண்ணன் என்ன செஞ்சாருன்னு முதல்ல கத்துக்கிட்டு பேசு விஜய்.
தேமுதிக விஜய் கூட போடுவோம். ஏங்க பள்ளிக்கூடமே போகல, அவன் அட்டையை கையில் எடுக்கல, அவங்க ஒன்றுமே எழுதலை.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், ஆண்டாள் அழகர் ஈன்றெடுத்து தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டெடுத்த அருந்தவ புதல்வர், இந்த தேசத்தையும் மக்களையும் பேரன்பு கொண்டு நேசித்த மாமனிதர், மனிதருள் புனிதர், அன்புக்கும் நட்புக்கும் நேர்மைக்கும் தூய்மைக்கும் இலக்கணத்தை வகுத்து பிழைக்க வரவில்லை அரசியலுக்கு உழைக்க வந்திருக்கிறோம், இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொன்ன எங்களுடைய ஐயா தவசி, ஊழலை ஒழிக்க வந்த உத்தம ராசா, வறுமையை ஒழிக்க வந்த வல்லரசு, விவசாயிகளின் வாழ்வை வளமாக்க வந்த விருதகிரி, மக்களுக்காக மக்கள் பணியாற்றிய மாநகர காவல், பசிக்காத வயிறு, கிழியாத ஆடை, ஒழுகாத வீடு, இதை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன கொட்டும் முரசு, ஊழலின் ஊற்றுக்கண்ணாகவும் அராஜகத்தின் ஆணிவேராகவும் வன்முறையின் வழக்கரமாகவும் முரண்பட்ட அரசியலின் முகவரியாகவும் லஞ்சம் லாவண்யம் செய்வதே லட்சியமாகவும் கொண்ட அரசியல் கட்சிகளுக்கு சாவுமணி அடிக்க வந்த சத்திரியர், மனித நேயத்தில் மகாத்மாவாகவும் கண்ணியத்தில் கர்ம வீரராகவும் அறிவாற்றல் திறனில் அண்ணல் அம்பேத்கராகவும் அறிஞர் அண்ணாவாகவும் வாழ்ந்து தமிழகம் முழுவதும் சுற்றி சுழன்று வந்து சுபாஷ் சந்திரபோஸாக, சுத்த வீரர் சுபாஷ் சந்திரபோஸாக அனைவரையும் அரவணைத்து செல்வதில் அப்துல் கலாமாக வாழ்ந்து நேற்றைய சட்டமன்றத்தின் திராணியாகவும் வருங்கால சட்டமன்றத்தின் நம்பிக்கையாகவும் இருந்து நமது நெஞ்சமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய ஆலயத்தில் இருந்து நான் பேசுவது எனக்கு மிகப்பெரிய பெருமையையும் என் வாழ்நாள் பலனாகவும் நான் நினைக்கிறேன். தேமுதிகவினுடைய மாநாடு ரெண்டாயிரத்தி அஞ்சில் கேப்டன் நடத்திய மாநாடு என்பது இந்த உல இந்திய தே துணை இந்திய துணைக்கண்டமே திரும்பி பார்த்த ஒரு மாநாடு. இன்று வரையில் அது வந்துட்டு அந்த மாநாட்டை முறியடிப்பதற்கு தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும் மாநாடு நடத்தலைங்கிறது இன்றைய தமிழக அரசியல் களத்தில் உண்மையாக அரசியலை உற்று நோக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். அதற்கு பிறகு இப்பொழுது திமுக நடத்தக்கூடிய மாநாடாக இருந்தாலும் சரி, அல்ல விஜய் நடத்தக்கூடிய மாநாடாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்துட்டு திமுகவில் வந்துட்டு உண்மையாக உணர்வோட அந்த அவங்களுடைய கொள்கை கொள்கை பிடிப்போட அந்த மாநாட்டுக்கு வராங்களான்னு கேட்டால் சத்தியமாக சொல்லலாம் இல்லைன்னு. அங்கே கொடுக்குற அவங்க கொடுக்குற காசுக்கும் அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு கணக்கு காட்டுறது, அவங்க வந்துட்டு அந்த கூட்டத்தை காட்டுறதுக்காக பல்வேறு முயற்சிகளில் அந்த மக்களை திரட்டி அங்கே கொண்டு வந்து எல்லாத்துக்கும் பணம், வண்டிக்கு பணம், வாகனங்களுக்கு பணம், அப்போ அவங்க வரவங்களுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ ரூபாய் பணம், அவங்களுக்கு சாப்பாடு, இன்னும் அவங்களுக்கு தேவையான நாம் சொல்ல விரும்பாததை கூட அந்த மக்களுக்கு வந்து அவங்களுக்கு செய்யறதுனால தான் அந்த கூட்டத்தை கூப்பிட முடியுதே தவிர அவங்களுடைய கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் அவர்களுடைய மீது ஈர்ப்பு, மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களே, இவங்க ஒரு மாநாடு போடுறாங்களேங்கிற மாதிரி கிடையாது. ஆனால் கேப்டனுடைய மாநாடு என்பது அவர் கேப்டன் இருக்கும்பொழுது நடத்திய அத்தனை மாநாடுகளிலும் சரி, அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக ரெண்டாயிரத்தி ப பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த மாநாடு, கடைசியாக நடந்த மக்கள் உரிமை மீட்பு மாநாடு உளுந்தூர்பேட்டை நடந்த மாநாடு சரி, தொண்டர்கள் தன்னெழுச்சியாக தன் தலைவன் நம்மை அழைத்து விட்டார், அவரோடு நாம் வந்துட்டு அவர் இந்த அழைப்பை ஏற்று நாங்கள் போகணும், அவருடைய அந்த சொல்லக்கூடிய அவருடைய கருத்துக்களை நம்ம ஏற்று வாழ்வியல நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்வியல கேப்டனுடைய நிறைய பேர் சொல்லுவாங்க கேப்டனுக்கு என்ன கொள்கை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேப்டன் வாழ்ந்தார் இல்லையா, அந்த வாழ்ந்த வாழ்க்கை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொள்கையே. ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் கடைபிடிக்க வேண்டிய கொள்கையாக இப்படிதான் ஒரு மனிதன் வாழ்ந்தால் இப்படி அந்த மக்களால் போற்றப்படுவார் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னுதாரணமாக இன்னைக்கு நமக்கு சமகாலத்தில் வாழ்ந்திருக்கார். நமக்கு கற்கனம் காமராஜர் சொல்கிறாங்க, அறிஞர் அண்ணாவை சொல்கிறாங்க, மகாத்மா காந்தியை சொல்கிறாங்க, கக்கன் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால நம்மளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் நம்ம சமகாலத்தில் இன்னைக்கு நம்ம பார்த்து தான் ஒரு ஒரு மனித நேயமிக்க தலைவராக மனிதரில் புனிதராக வாழ்ந்த காரணத்தினால தான் இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, யாராலையுமே வந்துட்டு குறை சொல்ல வர ஒரு மனிதராக, ஒரு மகத்தான மனிதராக, ஒரு மாமனிதராக இங்கே வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது எங்களுக்கு. நாங்கள் அந்த கட்சியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிறோன்னா அதில் பதவி கிடைக்கும், நாங்கள் அரசியலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கலான்றதுக்காக கிடையாது.
எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்கள்கிட்ட நிறைய ஒரு விழுச்சி நிறைய இருக்குது. ஒரு ஒரு பெண் ஆளுமை எப்படி இப்போ அடுத்து வந்து ஒரு அம்மா அம்மையார் ஜெயலலிதா வந்து ஒரு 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 ஆர்வத்தோட வந்து ஒரு மக்களை வழிபாடு பண்ணாங்க. இப்போ அடுத்து யாருன்னு பார்த்தா நம்ம அண்ணியார் தான். அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு ஆண் பெண் சிங்கம் மாதிரி எல்லாத்தையும் ஒரு பயம் இல்லாத எல்லாத்தையும் வெற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. எது எந்த விஷயத்துல இருந்தாலும் பெண்களை ரொம்ப வந்து மட்டப்படுத்தி பேசுகிறாங்க. அந்த வந்து தமிழ்நாட்டில் அந்த பெண்களை இழிவாக பேசக்கூடாது. தலைவர் இறந்த பிறகு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த கட்சிக்காக நம்ம பாடுபடணும், நம்ம இந்த கட்சிக்காக உழைக்கணும், நம்ம தலைவர் பேரை நம்ம கொடுக்கணும். என்னால் முடிஞ்சது ஒரு ஒரு ஐநூறு பேர் என்னால் கொடுக்க முடியாதா? அதனால் எங்கள் வீட்டில் நிறைய எதிர்ப்பு வந்தது. கட்சிக்கு போகக்கூடாது, பொது வழிக்கு போகக்கூடாது அப்படின்னு நிறைய ஒரு ஒரு நிறைய வந்துச்சு. ச பிரச்சனைகள் நிறையா வந்தது. ஒரு நல்ல மனுஷனை நான் பார்க்கலையேன்ற ஒரு இப்போ கூட எனக்கு இப்போ கூட அந்நியர் வந்து ஆலோசனை கொடுத்தாங்க. அந்நியர் கொஞ்சம் அழுதுட்டாங்க. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு அழுகை அழுகையாக வந்துச்சு. நல்ல மனுஷனை, ஒரு நல்ல மனிதனை நம்ம தமிழ்நாடு மிஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டும். நல்ல ஒரு மனிதனை தமிழ்நாடு மிஸ் மிஸ் பண்ணியாச்சு. மக்கள் நினைத்தால் நம்ம கொண்டு வரலாம். இந்த அரசியல் ஊழல் அரசியல் எவ்வளவோ நடக்குது, எவ்வளவோ எல்லாமே ஒரு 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 அளவே இல்லாத போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது மக்களுக்காக நல்லது செய்யுங்க, நம்ம மக்களுக்காக உண்மையாக வாழுங்க, நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான்.
கேப்டன் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா எது சொல்லுவீங்க?
உண்மை நிறையா இருக்கும், கொள்கையாக இருப்பார். அப்புறம் வந்து என்னன்னு சொல்லப்போனால் மக்களுக்கு நிறைய தன்னுடைய உழைப்பை எடுத்து மக்களுக்கு சேவை, அது மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பெரிய ஒரு போர்க்களமான தேர்தல். அதில் எங்களுடைய யூகம் வந்து எங்கள் தலைமை தான் முடிவெடுக்கும். எங்கள் தலைமை வந்து இப்போ யார் கூட கூட்டணி அப்படிங்கிறத மாநாட்டுக்கு அப்புறம் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க எங்கள் அண்ணி. நாங்கள் இப்போ முழு வீச்சியாக இப்போ செயல்படுறோம். கேப்டன் இறந்ததுக்கப்புறம் நிறையா பேர் ஒதுக்கப்பட்டுலாம் இருந்தாங்க. முன்னாடியே கேப்டனோட உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததுனால நிறைய பேர் என்ன அப்படி இப்படின்னு எதிர்கட்சிக்காரங்களாம் சீண்டி சீண்டி ஊரில் கிராமத்தில் கேப்டனுடைய தொண்டர்கள்லாம் வற்புறுத்தி, ஏய் என்னடா கட்சி உங்கள் கேப்டன் அப்படி இருக்காரு இப்படின்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் சோர்வடைந்து இருந்தது. இப்போ கேப்டன் இறந்ததுக்கப்புறம் அந்த ஒதுங்கி இருந்தவங்க அத்தனை பேருமே முழுசாக களத்தில் இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் இப்போ எங்களுடைய இலக்கு. எங்கள் அண்ணி சொல்லிட்டாங்க, யாருடன் கூட்டணி, என்ன கொள்கை, எங்கள் கொள்கை இதுக்கப்புறம் வெற்றி மட்டும்தான். எங்களோட இலக்கு இனிமேல் வெற்றி தான்.
மீண்டும் புத்துணர்ச்சி வந்துடுச்சா?
வந்துருச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெற்றியை நோக்கி தான் பயணிப்போம். எங்களுடைய கூட்டணி இனி வெற்றி கூட்டணியாக தான் அமையும். முன்னைய விட இன்னும் அதிகமாக எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜய் வேறு, கேப்டன் வேறு. அவர் வந்து எதுவுமே செய்யாமல் அரசியலுக்கு வந்துட்டார். கேப்டன் எல்லாமே செஞ்சுருக்காரு. அப்போ இவர் வரும்போது எதிர்ப்படை நிறையா இருக்குது. நீ கூட்டம் நிறைய பேர் போகலாம், எத்தனை லட்சம் கூட்டம் வேணால் கூட்டம். கேப்டனுக்கு வராத கூட்டம் இன்றைக்கி விஜய்க்கு வரல. நீ கூட்டம்லாம் ஓட்டா மாற, நாங்கள் பார்க்காத கூட்டத்தை அவர் பார்த்துட்டாரு. அவர் வந்து எங்கள் கூட வரணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. வந்தவுடனே பள்ளிக்கூடமே நீ டென்த்தே முடிக்கல, நான் டுவெல்த்துக்கு போவாங்க, இப்போ எல்கேஜி யூகேஜி கூட போகல, நீ உடனே நான் சிஎம்ங்கிற. நாங்கள் இருபது வருஷம் அரசியல் பார்த்துருக்கோம். இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ கையில் வச்சுருந்தோம். தமிழகத்தோட எதிர்கட்சி தலைவராக இருந்தோம். இப்போ அவங்க எதிர்பார்ப்பு எங்கள் கூட வாங்க, ஆட்சியில் பங்கு தரேன் அது தரேன், எதை வேணாலும் சொல்லலாம். ஆனால் எங்கள் அண்ணி இப்போ தெளிவாக இருக்காங்க, எங்கள் தலைமை. ஏன்னா எங்கள் கேப்டனுக்கு அப்புறம் எங்கள் அண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, எங்கள் தம்பியும் சுட்டு போனான். அதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? மக்களுக்காக தான், அவங்களுக்காக கிடையாது. கேப்டன் எப்படி வாழ்ந்தாரோ அப்படியே எங்கள் அண்ணியும் எங்கள் தம்பி பிரபாகரனும் சண்முக பாண்டியனும்.
ஆனால் கேப்டன் விஜயகாந்த் என்னுடைய அண்ணன் அப்படின்ட்டு விஜய் பேசுகிறாரு.
அந்த அண்ணன் அவர் உயிரோடு இருக்கும்போது தெரியலைங்களே, வந்து பார்க்கவே இல்லைங்களே. அவர் விஜய் இங்கே வரும்போது பிரச்சனை நடக்கும்போது நான் உள்ளே தான் இருந்தேன். நாங்கள் அன்னிக்கிட்டே இல்லை கேப்டன் நெருக்கமாக நம்ம அண்ணி நம்பர்லாம் மட்டும் இருக்கு, நெருக்கமாக பேசுகிற அளவுக்கு போகிற அளவுக்கு இருக்கும். அவர் வந்து உயிரோடு இருக்கும்போது எங்களெல்லாம் இப்போ உண்மையிலேயே சொன்னால் நாங்களாம் கே விஜய் ரசிகர். எப்படின்னா கேப்டன் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்களாம் விஜயை பின்பற்றினோம். கேப்டன் தம்பியாக அவர் இருந்தனால, கேப்டனால் அவர் வளர்ந்ததுனால நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து கேப்டன் விஜயனுடைய ரசிகராக ஒரு விஜய் படத்தை கேப்டனுக்காகவே போய் பார்க்குறது, நம்மளால் உருவாக்கப்பட்ட விஜய் அப்படிங்கிறனால நாங்களாம் எங்கள் விஜய் தான் நாங்கள் பின்பற்றணும், பொய்லாம் சொல்லல. அந்த உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது அவர் வரல. அவர் மேலே நான் பயங்கர கோவத்தில் இருக்கோம்.
அந்த நன்றி மறந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
வந்து மறந்துட்டார், மற மறந்துட்டார். உயிரோடு இருக்கும்போது வந்து பார்த்துருக்கலாம், எங்கள் அண்ணியை சந்திச்சிருக்கலாம், தலைமைக்கு வந்திருக்கலாம், நாலு பேர்கிட்ட நீ மீட்டிங் பேட்டி கூட கொடுத்துட்டு போயிருக்கலாம். எங்கள் அண்ணன் தான். அதுக்கப்புறம் நான் தான் சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நாங்களாம் அதை ஏற்றுக்க தயாராக இருந்தோம். எங்கள் அண்ணியும் ஏற்றுக்க தயாராக இருப்பாங்க. வந்து எங்கள் கூட சேர்ந்து எங்களுக்காக, ஏன்னா அவரை வளர்த்து விட்டோம். எங்கள் தம்பியை கூட ஒரு படத்தை கூட அவரை அறிமுகப்படுத்த விட முடியல. ஏதோ ஒரு இந்த அந்த லாஸ்ட்டில் ஏதோ ஒரு படத்தை கூட எத்தனை பேர் நடித்தாங்க, என்ன ஒரு படம் படம் பேர் கூட தெரியல. கேப்டன் ஏஐயில் காட்டினாங்களே, பட் அதில் பேர் நிறைய நிறைய ஹீரோலாம் இருப்பாங்க, பிரபுதேவா அவங்க அப்படிலாம்.
கோட்
அதில் கூட ஒரு இடத்த எங்கள் கேப்டனை பையனை நடிக்க வைக்கணும் அவர் தோணலை. அவர் அரசியல் வேறு. எங்கள் நீங்கள் அங்கே கேட்டிங்களா பேட்டி, விஜய்க்கும் உங்களுக்கு நாங்கள் அவர் கூட்டத்துக்கு உங்கள் கூட்டத்துக்கு எங்கள் இது தானாக சேர்ந்த கூட்டம், அது கொடுக்கப்பட்டு வர வைக்கப்பட்ட கூட்டம். அது திமுக இருக்கலாம், நீங்கள் அண்ணா திமுக இருக்கலாம், இன்றைக்கி விஜயா இருக்கலாம், யாருடைய கூட்டமாக இருந்தாலும் திணிப்புகள் செய்யப்பட்டு வர வைத்த கூட்டம். எங்கள் கூட்டம் தானாக வந்த கூட்டம். நீங்கள் மாநாடு கடலூரில் யார் என்ன அண்ணி அண்ணி அவ்வளோ கண்ணெலாம் கலங்குது. எங்கள் அண்ணி பேசுகிறாங்க. உங்கள்ட்டலாம் அந்த அந்த நிதி வாங்குறதுக்கு யாராவது முடிஞ்சளவுக்கு ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு கூட அவங்க கண் கலங்குது. நீங்கள் என் தொண்டர்லாம் எந்த சூழ்நிலையில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. இதை வாங்கவே கூடாது, இதை நீங்கள் கொடுக்கவும் வேணாம், இதை ஏற்றுக்க மனப்பக்குவத்தில் நான் இல்லை, கேப்டனும் இதை ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கணும்னு தலைமைக்கு தெரியும். நாங்கள் இருபது வருஷமாக எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல், எந்த பதவி எந்த ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமலேயே நாங்கள் இருபது வருஷம் அரசியல் பண்ணிருக்கோம்னா எங்களை தாண்டி இங்கே ஒரு அரசியல்வாதியே கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலில் எங்களை தேமுதிக தவிர வேறு யாரும் அரசியல்வாதியே கிடையாது. அரசியலை நாங்கள் தான் பண்ணியிருக்கோம். உழைச்ச உழைப்பிலேருந்து ஒரு சொட்டு வேர்வை எங்களுடைய பணம். இப்படி சிந்துனா எங்களுடைய பணம், எங்களுடைய வேர்வை. இன்றைக்கி மார்த்தட்டி சொல்ல சொல்ல போங்க, ஆண்ட கட்சியும் ஆண்டுட்டு இருக்க கட்சியும் இது என்னுடைய எங்களுக்கு உண்மையான அரசியலே தேமுதிக தாங்க.
உண்மையான அரசியல்.
தேமுதிக தொண்டன் தான் உண்மையான அரசியல். இன்றைக்கி எனக்கு முப்பது சதவீதம் இருக்கலாம், எனக்கு நாற்பது சதவீதம் இருக்கலாம், நீ அறுபது வருஷம் ஆண்டிருக்கலாம், ஐம்பது வருஷம் கூட ஆட்சி ஆண்டிருக்கலாம். நீ எங்கே ஆண்டாலும் சரி, உன் சொந்த பணத்தை எடுத்த ஆள் இல்லை. இன்றைக்கி கேப்டனுக்கு இந்த இடத்துல எழுபத்தி ரெண்டு குண்டு முழங்குச்சு. ஏன் முழங்குச்சு? ஒரு சிஎம் கிடையாது. எப்படி முழங்குச்சு? எதையுமே இல்லாமல் தன்னுடைய உழைப்பில் வந்த பணத்தை மக்களுக்கு உதவி செஞ்சு தானம் தர்மம் செஞ்சதுனால மனித நேயத்தின் அடிப்படையில் இருபத்தி ரெண்டு குண்டு எழுபத்தி ரெண்டு குண்டு இங்கே முழங்குச்சு. சிஎம்மா இல்லை, நாட்டை ஆள ஒன்றுமே இல்லை. அப்படி ஏன் கொடுத்தாங்கன்னா, அவர் ஒரு மனிதர்கள் மாணிக்கம், மக்களுக்காக நிறைய செஞ்சுருக்காரு அவருடைய பணத்தில், சொந்த பணத்தில். இன்றைக்கி யாரும் செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி கலைஞராக கூட ஆண்டுட்டு போயிட்டார், ஜெயலலிதா அம்மா ஆண்டுட்டு போயிட்டாங்க, எம்ஜிஆர் ஆண்டுட்டு போய், இவங்க அத்தனை பேருமே கவர்மெண்ட் மூலியமாக வரக்கூடிய பணத்தை, அதுலேருந்து வர்ற பணத்தை மக்களுக்கு பல பேருக்கு நல்லது செஞ்சுருக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் சொந்த பணத்தை செஞ்சவர் எங்கள் கேப்டன். அதனால் எங்கள் கேப்டனுக்கு அடிப்படையில் அவருடைய தொண்டனாக நாங்களாம் இருக்கிறது. முன்னாடி கொஞ்சம் அப்படி இப்படின்னு அசிங்கப்பட்டாலும் இறந்ததுக்கப்புறம் கேப்டன் நான் தொண்டனாக இருக்கல ரொம்ப பெருமை. ஒரு நல்ல மனிதனுடைய பின்புலத்தில் நாங்கள் இருக்கோம், அது எங்களுக்கு சந்தோஷம். அதனால் கேப்டன் விட்டு போன அந்த பணியை எங்கள் அண்ணி மூலியமாக நாங்கள் அதை நிறைவேற்றணும். அண்ணி சொல்கிறாங்க, நாங்களும் நிறைவேற்றுவோம்.
இப்போ வந்து திமுகவுடைய பிரச்சாரத்தில் மீண்டும் வடிவேலு வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவருக்கு அளிக்கப்பட்ட எங்கள் கேப்டன் சொன்னார் பேர், என்னை திட்டி தான் அவனுக்கு ஒரு பத்து ரூபா வருமானம் வருதுன்னா திட்டிட்டு போட்டுமே, ஒரு நண்பனாக இருந்து நாம் கூட அதை புரிஞ்சிக்கலன்னா என்ன, அவருக்கு என்ன டார்கெட்டு கொடுத்து திமுக கூட்டிருக்கோம், அது பிரச்சாரமாக இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாபெரும் ப புரட்சியை உருவாக்கக்கூடிய எங்கள் அந்நியார் இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு தமிழ்நாட்டையே திரும்பி பார்த்து ஜம்பித்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய மாநாடாக இது வந்து அமையும். ஏன் இதை திரும்ப சொல்கிறேன்னா, எங்கள் கேப்டன் இல்லாத இடத்த எங்கள் அந்நியாரை வைத்து இதை வந்து பெரிய எழுச்சியோட இதை வந்து நம்ம எங்களுடைய மாநாட்டையே முறியடிக்கக்கூடிய பெரிய மாபெரும் மாநாடாக மக்களிடையே நேரடியாக சென்று ஒவ்வொரு கிராமமாக அந்த அந்நியார் கொடு கொடுக்கப்பட்ட கடிதத்தை மக்களிடம் கொடுத்து கேப்டனுடைய செயல்களையும், மக்களுக்கு ஏற்கனவே எல்லா செயலும் வந்து கேப்டனோட செயல் தெரியும், தெரிந்தாலும் மக்களுக்கு வந்து இந்த மாநாட்டினுடைய விழிப்புணர்வாக நாங்கள் இதை வந்து ஒவ்வொரு தொ தொண்டனுக்கும் ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக போயிட்டு இந்த நோட்டீஸை கொடுத்து மாபெரும் வெற்றி மாநாடாக மாற்றுவோம். இதை வந்து வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலை வந்து மாபெரும் புரட்டி போடக்கூடிய ஒரு அரசியலாக இருக்கும் இந்த மாநாடு. எங்களுக்கு நாங்கள் தான் வந்து என்றைக்குமே ஹெட்டு. எப்படி உங்களுக்கு தமிழ்நாடே ஜம்பிக்க வைக்கிற அளவுக்கு கேப்டன் வந்து அங்கங்கே வந்து கூட்டம் வந்து நாங்கள் காசு கொடுத்து எந்த கட்சியிலையும் உங்களுக்கு தெரியாது கிடையாது. அதிமுக திமுக இல்லை மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து சாப்பாடு கோட்டர் கொடுத்து வேனுக்கெல்லாம் இப்போ எல்லாம் வேனு வச்சு கொடுத்து அவங்க கூப்பிட்டு வராங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி கிடையாது. எங்களுடைய தொண்டர்கள் அனைவரும் சொந்த காசை போட்டு மக்களுடைய ஒரு விழிப்பு விழிப்புணர்ச்சி உருவாக்கி எங்கள் கூட வரக்கூடிய மக்கள்களையும் வந்து அரவணைச்சு நாங்கள் கூப்பிட்டு வரோம். ஆனால் அதுக்காக வந்து நாங்கள் எந்த தொண்டங்கிட்டையும் போய் நாங்கள் கையேந்தி போய் நிற்க நிற்கிற எந்த எந்த காலத்துலேயும் எங்கள் கேப்டன் வந்து எங்களை விடலை. ஆனால் நாங்கள் எங்களால் முடிஞ்ச இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே என்ற எங்கள் கேப்டனுடைய மந்திர தாதகத்தில் தான் நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வந்து அவங்கள கம்பேர் பண்ணி எங்களை கம்பேர் பண்ணி இது பெரிய மாநாடு சின்ன மாநாடுலாம் நாங்கள் அடுத்தவங்களை பற்றி நாங்கள் கம்பேர் பண்ண விரும்பல.
இல்லை, அவங்களுக்குள்ள அந்த போட்டி இருக்கே, அதை கேட்குறேன்.
அவங்களுக்கு போட்டி இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு போட்டின்றதே யாரும் கிடையாது. எங்களை இப்போ வீழ்ச்சி வீழ்த்துறதுக்கு இனி ஒரு ஜென்மத்திலையும் ஏன்னு கேட்டிங்கன்னா இடையில கொஞ்சம் நாங்கள் வந்து விழுந்தோம் விழுந்தோம்னாக்கா எங்கள் கடவுள் எங்கள் தெய்வம் வந்து அவருடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கொஞ்சம் நாங்கள் வந்து ஒரு ஐந்தாண்டு காலம் வந்து எங்களுடைய கட்சி பணிகளை யாரும் வந்து எங்கள் தலைவரினுடைய கவனத்திலே நாங்கள் எல்லாமே எங்கள் அந்நியாராகட்டும், க எங்கள் தம்பிகளாகட்டும், இல்லை மற்ற எங்கள் கட்சி தொண்டராகட்டும், எல்லாமே அவருடைய ஈர்ப்புலேயே எந்த விதமான கட்சி பணியும் செய்யாத இருந்ததால் எங்களை வந்து ஒரு பெரிய எப்படி சொல்கிறது ஒரு க கட்சி தோண்டு போச்சுன்னாங்க. ஆனால் இப்போ நாங்கள் வீரம் கொண்டு எங்கள் வீர வீர நா நாச்சியார் எங்கள் அந்நியாரினுடைய தலைமையில் பெரிய மாபெரும் பார்ப்பீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய மா மாநில மாநாடாக இருக்கும் இது. இது எந்த எந்த விதத்துலையும் எந்த எந்த ஒரு கட்சிக்கும் எங்கள் கட்சிக்கான ஒரு பெரிய மாநாட்டை இனி ஒரு காலத்தில் யாரும் பண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் பண்ணி காட்டுவோம்.
ஏழைகளின் தலைவன், இன்றைக்கும் மக்கள் மனதில் நீங்கா இடம் கொண்டு மக்களோடு மக்கள் இதயத்தில் வாழ்கின்ற மகத்தான தலைவனாம் கேப்டன் அவர்களுடைய ஆசியோடு தமிழக அரசியல் தலையெழுத்து நிர்ணயிக்கக்கூடிய வகையிலே எங்களது அந்நியார் அவர்கள் உரை நிகழ்த்த காத்திருக்கிறார். அந்த உரையை காண்பதற்காக அலைகடலான மக்கள் வெள்ளம் அலைமோத கடலூர் மாவட்டத்தை நோக்கி அர்ப்பணிக்க தயாராகிவிட்டோம். ஜனவரி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய மாநாடு அரசியல் சரித்திரத்தை மாற்றுகின்ற மாநாடாக, இந்திய அரசியலில் புதியதொரு அத்தியாயத்தை அமைக்கக்கூடிய வகையிலே கொக்கரித்து கொண்டிருக்கும் குள்ளநரி கூட்டத்துக்கு சரியான பாடம் கற்பிக்கக்கூடிய வகையிலே எங்களது அந்நியாரின் உரை நிகழும் என்பதை கேப்டனுடைய தொண்டனாகிய நாங்கள் நெஞ்ச நிறைவோடு வலியுறுத்தி எங்களது அந்நியார் தலைமையிலே நடக்கக்கூடிய மாநாடு மிகப்பெரிய மாநாடாக வெற்றியடைய வேண்டும் என்று எனது இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி கேட்டுக்கொண்டு, உண்மையிலே தமிழக மக்கள் மனசாட்சியோடு ஒன்று கூடக்கூடிய மாநாடு ஜனவரி ஒன்பது நிச்சயமாக அதுதான் வெற்றி மாநாடு என்பதை, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநாடு தான் என்பதை எங்களது அந்நியார் உரையிலே நீங்கள் கண்டுகொள்வீர்கள்.
உங்களுக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம்னா எது சொல்லுவீங்க?
அவர் என்றைக்குமே பழைய நினைவுகளை மறக்க மாட்டார். நான் வந்து தலைவனுக்கு ஒரு முப்பத்தி மூணு ஆண்டு காலமாக நான் தொண்டனாக நான் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். கால் சட்டை போட்ட போது இன்றைக்கு வரை என்னை போன்ற ஒவ்வொரு தொண்டனையும் நெஞ்சிலே வைத்து பெயர் சொல்லி கூப்பிட்டு தலைவன் நினைவாற்றலோடு வாழ்ந்து எந்த ஒரு தலைவனுக்கும் கிடைக்காத பாக்கியம் எங்கள் தொண்டனுக்கு கிடைத்தது. எந்த தொண்டனுக்கும் கிடைக்காத பாக்கியம் என் தலைவன் கேப்டன் கொடுத்தது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். அதுதான் அவரிடம் எங்களுக்கு பிடித்தது. இன்னைக்கு வரையிலும் அவர் இல்லாதவங்களுக்கு தான் தன்னை இயன்றதை செய்ய சொல்வார். ரசிகர் மன்றமாக இருக்கும்போது அரசியலுக்காக நாங்கள் உதவி செய்யவில்லை. மன்றமாக இருந்த பொழுது, இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுதும் இன்றைக்கும் மக்கள் பணி செய்கிறோம்.
சார், இப்போ வந்து அவர் கூப்பிடுவாருன்னு சொல்றீங்க, உங்களை அந்த மாதிரி கூப்பிட்டுருக்காரா?
என்னை கூப்பிட்டது எங்கள் அண்ணன் பாலு சிதம்பரத்துடைய நிற்கிறாரு, அவருக்கு தெரியும். என் பேர் சந்தானகிருஷ்ணன். என்ன சந்தானம் இங்கே வாடான்னு அன்போடு கூப்பிடுவார். அந்த இதய தெய்வத்தை எங்கள் வாழ்நாள் முழு முழுவதுமே நாங்கள் அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றோம். ஆனால் மாற்று சக்தி எங்கள் தலைவர் விட்டு சென்ற எங்கள் அந்நியார் தலைமையிலே ஒரு மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்துவோம். எங்கள் தலைவர் கேப்டன் விட்டு சென்ற கொள்கைகளையும் அத்தனையும் நிறைவேற்றுவோம். எங்கள் அந்நியார் தலைமையில் புதிய அத்தியாயம் பிறக்கும் தமிழகத்தில்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இன்று நடைபெற்ற கடலூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற, அதுவும் குறிப்பாக விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதியில் கேப்டன் வெற்றி பெற்ற அந்த தொகுதியிலே நடைபெற இருக்கின்ற இந்த மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக, அதாவது இரண்டாயிரத்தி ஐந்திலே எப்படி ஒரு மாநாடு ஆரம்பித்து இரண்டாயிரத்தி ஆறிலே கேப்டன் ஒரு சட்டசபை தனி ஆளாக சட்டமன்றத்தில் நுழைந்தாரோ, அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எங்களுடைய அந்நியார் தலைமையிலே ஒரு மாபெரும் மாற்றத்தை அந்நியார் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதன் பிரகாரம்தான் இந்த தமிழ்நாட்டோட நிலவரம் இந்த முறை இருக்கும் என்பதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த அணியில் இடம்பெறப் போகிறதோ அந்த அணியே வெற்றி பெறும் அணியாக இருக்கும் என்பதை இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்தது. அந்நியார் தலைமையிலே சிறப்பாக நடைபெற்றது. மாநாடு வெற்றி பெற முழு மூச்சாக உழைப்போம் உழைப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ, இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படின்னு எல்லா தொகுதிகள்லையும் மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க பிரேமலதா அவங்க. எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் எதிர்பார்த்த தலைவர் என்ன இருந்தாரோ அதை விட இன்று கூடுதலாக அந்நியார் மேலே ஒரு நாங்களாம், ஏன்னா எங்களுக்கு பிறகு தலைவர் மறைந்த பிறகு இந்த இயக்கம் இருக்குமா இருக்காதா என்று கிண்டல் அடித்தவர்கள், கேலி அடித்தவர்களெல்லாம் இன்று மதிப்புக்குரிய எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களுடைய தலைமையிலே இன்று ஒரு மாபெரும், அதாவது தலைவரை தாண்டி ஒரு இயக்கம் எங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை கொடுத்து சோர்ந்து போயிருந்த எங்களுக்கெல்லாம் இன்று ஒரு டானைக்கு எப்படி ஒரு டானைக்கு மாதிரி ஒரு பூஸ்ட் கொடுத்து ஒரு உற்சாகத்தை வளர்த்து வருகிற எங்களுடைய புரட்சி அந்நியார் அவர்கள் தலைமையிலே ஒரு மாபெரும் மாற்றம் இருக்கும். மக்கள், அதாவது அந்நியார் செல்கிற இடம் எல்லாம் ஒரு மாபெரும் மாற்றத்தை விரும்பி மக்கள் அலைமோதுகிற கூட்டத்தை தான் பார்க்கிறோம். அந்நியார் தலைமையிலே ஒரு மாபெரும் மாற்றம் நடைபெறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறிலே தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக தனியாளாக வெற்றி பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றிலே தலைவர் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவரானார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறிலே ஒரு மாபெரும் தலைவர், அதாவது சட்டமன்ற பல சட்டமன்றத்திலே முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர், தமிழக முதல்வராக இருந்து மறைந்து போன திரு முதல்வர் கலைஞர் அவர்கள் கூட பாலில் நழுவி பழம் விழப்போகிறது என்று கூறியிருந்தார்கள். அன்று நாங்கள் சரியான முடிவு எடுத்திருந்தால் இன்று தமிழ்நாட்டிலே நாங்கள் நினைத்ததுதான் சட்டம், நாங்கள் நினைத்ததுதான் எங்களுடைய ஆட்சி தான் நடைபெறும். அன்று தவறான சில துரோகிகளால் நாங்கள் வீழ்த்தப்பட்டோம். அந்த துரோகிகள் எல்லாம் இன்று நன்றாக இருக்கிறார்கள். அந்த துரோகிகள் முகத்தில் கரியை பூசுகிற அளவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சரியாக அமையும். எங்கள் அந்நியார் தலைமையிலே இப்போது கூட ஆலோசனை நடைபெற்று முடிந்தது. அதிலே எங்களை எல்லாம் உயர்ந்த பதவியிலே அமர வைத்து பார்ப்பார்கள் என்று ஒரு உற்சாகத்தை கொடுத்து மாநாட்டு பணிகளை முடுக்கிவிட்டார்கள். அதனுடைய அடிப்படையிலே மாநாடு பணிகள் சிறப்பாக நடைபெறும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்களெல்லாம் ரசிகர் மன்றத்திலிருந்து வந்தவர்கள். அந்த இயக்கத்தை வழிநடத்தும் போது இரண்டாயிரத்தி ஐந்திலே அப்போதெல்லாம் மாநாடு நடத்தும் போது இவ்வளோ மீடியாக்கள் கிடையாது, இவ்வளோ அதாவது பொதுவெளியில் இவ்வளோ பரப்பு வருவதற்கு விளம்பரம் கிடையாது. அன்று கூட கின்னஸிலே இடம்பெறுவதற்கு இரண்டாயிரத்தி ஐந்திலே ஒரு மாநாடு, இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ஆறிலே கட்சி ஆரம்பிக்கும் போது எப்படி உருவானதோ அதே போல் இந்த ஜனவரி ஒன்பது கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பாசார் கிராமத்தில் நடைபெறுகிற மாநாடு ஒரு மாபெரும் வெற்றி மாநாடாக அமையும் அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாகவே மீடியாவிலே கூட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கூட கேப்டன் இருந்திருந்தா இப்போ வந்து நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு இப்போ நான் இப்போ நிறைய பேர் போடுறாங்க. ஆனால் அவர் இருக்கும்போது நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறது இது பண்ணுறது அப்படின்னு பண்ணாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இங்கே வந்து மீடியா முன்னாடி கேட்குறீங்க, நான் மீடியாவை குறை சொல்லக்கூடாது. என்னுடைய தலைவர் மனநிலை சோர்ந்து போவதற்கும் மனநிலை பாதிக்கப்பட்டதற்கும் முழு முழு காரணமே இந்த மீடியா தான்.
எங்களுடைய மாநாடுடைய ரெக்கார்டு எங்களால் தான் உடைக்க முடியும், வேறு எந்த கட்சியாலையும் உடைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல என்ட்ரி இருக்குது, நல்ல வரவேற்பு இருக்குது. தொண்டர்கள்லாம் இந்த மாநாடுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. எல்லா கிளைக்காரையும் தகவல்லாம் கொடுத்துட்டு ரெடியானு இருக்காங்க. மிக அற்புதமாக இருக்கும் இந்த மாநாடு, மிகப்பெரிய வெற்றி பெறும். மற்ற கட்சி எல்லாம் நோட் பண்ணி தான் இருக்காங்க. நாங்கள் அந்த தோல்வி பற்றிலாம் கட்சி தொண்டர்கள் யாரும் இது வரைக்கும் அதை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது. ஆனால் இந்த இந்த மாநாடுக்கு பிறகு இந்த தேர்தல் என்ட்ரி, இந்த வெற்றி தோல்வியெல்லாம் தீர்மானிக்கிற கட்சி தமிழகத்தில் தேமுதிக தான் இருக்கும்.
இப்போ எங்கள் மாவட்டத்தில் மாநாடு அறிவிச்சிருக்காங்க. இந்த மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ அப்படின்றது ஒரு சிறப்பான எழுச்சிமிக்க மாநாடாக இருக்கும். ரொம்ப ப்ரொசீஜராக பண்ணணும். ரெண்டாவது மக்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும். ஏழை எளிய மக்களுக்கான ஒரு வெற்றி கொள்கையை நம்ம எடுத்துக்கணும். அந்த மாநாட்டுடைய முக்கிய நோக்கம் நோக்கமே நம்முடைய கொள்கையாக வெற்றி தான் நம்ம கொள்கைங்கிறத கையில் எடுத்து ஆணித்தரமாக நம்ம வந்து உழைக்கணும். எல்லா மக்களையும், அடித்தட்டு மக்கள் அனைவருக்கும் வீடு வீடாக சென்று அழைப்பதை கொடுத்து மாநாடுக்கு அழைக்கணும். இந்தமாரி அந்நியார் அவர்கள் ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேருக்கு இந்த நேரடியாக அழைப்பதை கொடுத்துருக்காங்க. அந்த அழைப்பதை பெற்றுக்கொண்டு மாநாடு ஒரு எழுச்சி மாநாடாக மாற சூழல் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எங்கள் கடலூர் மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பொறுப்பாளர்கள் மேலே வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு எல்லாருமே மிக சிறப்பாக ப பேசினாங்க. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது எங்களுடைய மாநாடு ஒரு வெற்றி மாநாடாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் என்ன தீர்மானிக்கிறோம் என்பது தான் இந்த தமிழக அரசியல் களமாக இருக்கும், தமிழக சட்டமன்ற தேர்தலின் எதிரொலியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு விடை வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நடைபெறும். நன்றி, வணக்கம்.